ஒரு கிராமத்தில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் எதையும் விரைவாக பெற வேண்டும் என்ற ஆசையில் இருந்தான். ஒரு நாள் பள்ளியிலிருந்து வரும் வழியில் ஒரு வயதான தாத்தா மண்ணில் விதைகளை நட்டு கொண்டிருப்பதை பார்த்தான். தாத்தா, இந்த விதை மரமாக வளர எத்தனை நாட்கள் ஆகும் என்று ரவி கேட்டான். பல மாதங்கள் ஆகும் பிள்ளை. பொறுமையும் பராமரிப்பும் வேண்டும் என்று தாத்தா மெதுவாக பதிலளித்தார். உடனே ரவி சிரித்தான். அப்படி என்ன சிரமம்? இன்று நட்டு வைத்தால் நாளை காலை பெரிய மரமாக வேண்டும் என்றான். உடனே தாத்தா சிரித்தார். விரைவில் கிடைப்பவை நீண்ட நாட்கள் நிலைக்காது ரவி, வளர்ச்சிக்கு நேரம் வேண்டும் என்றார். ரவி வீட்டிற்கு வந்து ஒரு விதையை குடுவையில் நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றி பார்த்தான். முதல் இரண்டு நாட்களில் ஒன்றும் நடக்காதது போல் இருந்தது. அவன் மிகுந்த கோபத்துடன் மண்ணை தோண்டி எடுத்தான். அப்போது சிறிய முளை உடைந்து போகும் அளவுக்கு நசுங்கியது. அப்போதுதான் தாத்தாவின் வார்த்தைகள் அவன் மனதில் ஒலித்தது. பிறகு ரவி மீண்டும் ஒரு விதையை நட்டு இந்த முறை பொறுமையாக காத்திருந்தான். சில வாரங்கள் கழித்து ஒரு சின்ன செடியாய் வளரத் தொடங்கியது. ரவி மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் ஒரு முக்கியமான பாடத்தை இதன் மூலம் கற்றுக்கொண்டான். வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை பெற பொறுமை அவசியம். உடனடி ஆசை பல நேரங்களில் நம்மை பாதிக்கும். பொறுமை வளர்ச்சிக்கான வழியாகும். அவசரம் அழிவுக்கான வழியாகும்.